வாழ்க வளமுடன். நண்பர்களே, நமது ஞானரிஷி ஐயா அவங்க சமாதான வாழ்க்கையினுடைய அவசியம் பற்றி நமக்கு பல கருத்துக்களை சொல்லிட்டு போனாங்க. இன்று 20 வருடத்திற்கு முன்பு வாழ்ந்த மக்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை தரத்திற்கும் இன்று வாழும் மக்களுடைய வாழ்க்கை தரத்திற்கும் நிறைய முன்னேற்றம் அடைந்திருக்கு. நிறைய வசதிகள் பெருகிவிட்டன. வாழ்க்கையினுடைய வசதிகள் நமக்கு ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கும் நமக்கும் நிச்சயம் அதிகமாக இருக்கிறது. இருந்தும் இவ்வளவு வாழ்க்கை வசதிகள் வந்தும் கூட மனிதர்களால ஒரு சமாதானமான அமைதியான வாழ்க்கை முறையை ஏற்படுத்தி கொள்ள முடியவில்லை என்பது நாம் நிதர்சன உண்மை. எனவேதான் நண்பர்களே, இந்த சமாதான வாழ்க்கையினுடைய அவசியம் பற்றி முதல்ல நாம் தெரிந்து கொள்ளணும். அதற்கு தடையான பல விஷயங்கள்ல அவற்றை நீக்கி நம் வாழ்க்கைய சமாதான நிலைக்கு கொண்டு வரணும். சமாதானம் அடைந்தா போதுமா அப்படின்னா, ஒரு சமாதானம் பெற்ற வாழ்க்கையில வாழ்ற நம்ம அனைவருக்கும் நிறைவு கிடைக்கும். அடுத்த தளத்துக்கு நாம போக முடியும். அப்படி நிறைவு பெற்ற ஒரு வாழ்க்கை முறை தான் மகிழ்ச்சியை உண்டாக்கும். அந்த மகிழ்ச்சி நீடித்த நிலைத்த மகிழ்ச்சியாகும் போதுதான் அதை ஆனந்தம் என்று பெரியோர்களால போற்றப்படுகிறது. நீடித்த நிலைத்த மகிழ்ச்சியை தான் நாம ஆனந்தம் என்று போற்றுவோம்.
வாழ்க வளமுடன். மன்னிக்கணும், இடையில போன் வந்ததுனால கட் ஆயிடுச்சு. ஸோ சமாதானமான வாழ்க்கை முறை உங்களுக்கு முதல்ல அதை ஏற்படுத்தி கொள்வதற்கான முயற்சியை நாம தொடர்ந்து செய்யும் போது அதனால ஒரு நிறைவு பெறும் மனம். அப்படி நிறைவு பெற்ற மனதில் தான் மகிழ்ச்சி உண்டாகும். அந்த மகிழ்ச்சி நீடித்த நிலைத்த மகிழ்ச்சியாகும் பொழுது அது ஆனந்தம் என்று போற்றப்படுகிறது. எனவே அன்பர்களே, இந்த புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒவ்வொரு படித்தளத்திலையும் நாம அடைவதற்கு சில முயற்சிகள் செய்ய வேண்டியது. நார்மலா நாம கற்றறிவு, நாலேஜ் அப்படின்னு சொல்றது தெரிந்து கொண்ட விஷயங்கள், நிறைய விஷயங்களை நாம தெரிந்துக்கிறோம். இன்றைய வாழ்க்கை விஞ்ஞானம் அதுல மிக உயர்ந்து நம்மளை கொண்டு சென்றிருக்கிறது. கையில இருக்க இந்த மொபைல் போனு நிறைய பேருக்கு மெமரி அப்படிங்கிற ஒரு கான்செப்டே அவசியம் இல்லைங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துருச்சு. இப்ப நிறைய பேர், எனக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு, என்னுடைய தந்தையார் அவங்க காவல்துறையில இருந்தாங்க. அவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு 200-300 டெலிஃபோன் நம்பர்ஸ் வந்து மனப்பாடமா வச்சிருப்பாங்க. யாராவது பேர் சொன்னோம்னா அவங்க நம்பர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அப்போ அந்த மெமரி பவர் இருந்தது. இப்ப நாம நெருங்கிய உறவு நம்பர் கூட நாம இந்த மொபைலை தட்டி அவங்க பேரை பார்த்து அப்படிதான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ அதற்கு அவசியம் இல்லாத ஒரு சூழலை இந்த விஞ்ஞானம் நமக்கு ஏற்படுத்தி விட்டுருது. எதற்காக சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அந்த வாழ்க்கை தரங்கள் உயர்ந்திருந்தாலும் நம்ம வாழும் முறையில சரியான சிந்தனையோ அல்லது சரியான பழக்க வழக்கங்களை நாம ஏற்படுத்தி கொள்ளாததுனால பலவிதமான வாழ்க்கை சிக்கலை நாம ஏற்படுத்திக்கிறோம். இன்றைக்கு நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சமாதானம் நோக்கிய வாழ்க்கையில நாம தவிர்க்க வேண்டும், நாம நமக்கு ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய மாற்றங்கள்ல சில முக்கியமான மாற்றங்களை பற்றி நாம தெரிந்து கொள்ளணும். அதுல முதல்ல ஒண்ணு என்னன்னா, இந்த ஃபர்கிவ்னஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை நாம ஏற்படுத்தி கொள்ளணும். மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும், மன்னிப்பு கொடுக்க வேண்டியவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்கணும். இந்த பக்குவம் மிக மிக அவசியம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, சாதாரணமா நாம நம்மளுடைய உடல் அமைப்பு, நம்மளுடைய சிஸ்டம், நம்மளுடைய பயாலஜிக்கல் சிஸ்டம், நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது, ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்க எங்கேயோ நீங்க காயப்படுறீங்க. ஒண்ணு நீங்க காயப்படுறீங்க, அல்லது மற்றவர்களை காயப்படுத்தும் ஏதோ ஒரு சூழல். அது தெரிஞ்சு நடக்கலாம், தெரியாமவும் நடக்கலாம். எல்லா குடும்பங்கள்லையும் நட்புலையும் உறவுகள்லையும் இது தாராளமா நடந்துட்டு இருக்கு. என்ன, ஒண்ணு நாம காயப்படுவோம், அப்படி இல்லைன்னா பிறரை காயப்படுத்திட்டு இருக்கோம். அது அறியாமையில இருக்கலாம், பழக்கத்துல சூழ்நிலையில இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால இது தொடர்ந்து நடக்குது. அப்படி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அந்தந்த நிமிஷத்திலேயே மறந்துட்டதாக நாம நினைக்கிறோம். பொதுவா ஒருத்தர் நம்மளை விமர்சிக்கிறார், அதனால நாம காயப்படுறோம். அவரை அந்த நேரத்துல காயப்பட்டு சிறிது நேரம் அந்த நினைவுகள் இருக்கிற வரைக்கும் நாம அதை பத்தி யோசிக்கிறோம், அதுக்கப்புறம் அதை மறந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளுடைய சிஸ்டம், நம்மளுடைய இந்த காந்த களம், இந்த உடல் வந்து ஒரு உயிர் துகள்களால சேர்ந்த ஒரு காந்த களம். விஞ்ஞானம் என்ன சொல்லுது? கோடிக்கணக்கான செல்களினுடைய தொகுப்பு தான் இந்த உடல். நீங்க பாக்குற ஒரே உடல் வந்து ஒரே அமைப்பு இல்லை. இப்போ நம்ம வீட்டுல செவர் இருக்குது, செவரை பார்த்தா முழுமையான ஒரே செவர் மாதிரி இருக்குது, ஆனா உள்ள எப்படி செங்கல்கள் அடுக்கப்பட்டிருக்கு, அதுபோல கோடிக்கணக்கான செல்களால அடுக்கப்பட்ட இந்த உடல், அவற்றை ஈர்த்து பிடிக்கின்ற ஒரு ஆற்றல், அதைத்தான் மகரிஷி அவங்க காந்த ஆற்றல் என்று சொல்றாங்க. அப்படி நம்மளுடைய காந்த களத்துல இவைகளெல்லாம் பதிவாயிடும். நீங்க மற்றவரை காயப்படுத்தினாலும் சரி, நீங்க மற்றவரால காயப்பட்டாலும் சரி, நீங்க காயப்படுத்தி இருந்தீங்கன்னா அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் இந்த காயங்கள் ஆற்றப்படும், இந்த விஷயங்கள் உங்களை விட்டு நீங்கும்.
மற்றவர்களால் நீங்க காயப்பட்டிருந்தீங்கன்னா அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கணும். மானசீகமா அவர்களை நாம மன்னிக்கணும். இது ரெண்டுமே இறைவனுடைய குணம், மனிதருக்கே உண்டான சிறப்பு. முதல்ல இந்த மனிதருக்குள்ள சிறப்பு குணங்கள் என்னங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். நாமளும் பிறக்கிறோம், வளர்றோம், வாலிபம் அடைகிறோம். மிருகங்களை பாருங்களேன், அது பிறக்குது, ஒரு வாலிப தன்மை பெறுது, இனவிருத்தி பண்ணுது, வயதாகுது, இறந்துருது. மனிதர்களும் அதே போல பிறக்கிறோம், வாலிபம் பெறுறோம், திருமணம், குழந்தை பேரு, வயதாகி இறந்து. அதே லைஃப் சைக்கிளா இருந்தா நாம மிருகங்களாவே வாழ்ந்துடலாம். இவ்வளவு சிரமங்கள் இல்லை. அது தன் பசிக்கு தேவைக்கு மட்டும் வேட்டையாடுது, மற்ற நேரங்கள்ல அது பாட்டுக்கு நிம்மதியா தூங்குது இல்லையா? நமக்கு எவ்வளோ கமிட்மெண்ட். நேற்று முந்தானத்து நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், ஒரு 10, 30, 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அவங்க 10% சுமை தலையில தூக்கி வச்சுட்டு வாழ்ந்தாங்கன்னா, நாம 40% சுமையை தலையில தூக்கி வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அன்னைக்கு வாழ்ந்த மனிதர்களுக்கும் இன்னைக்கு வாழ்ந்த மனிதர்களுக்கும் உள்ள இந்த ஸ்ட்ரெஸ் லெவலை பற்றி அவரு ரொம்ப சிம்பிளா சொன்னார். அன்னைக்கு வசதிகள் இல்லை, இவ்வளவு அறிவு விஞ்ஞானம் இல்லை, அறிவு முன்னேற்றம் இல்லை. ஆனா அன்னைக்கு அவங்க எப்படி இருந்தாங்க? இன்னசென்ஸ் is டிவைன்னு சொல்லுவாரு ஓஷோ ஒரு இடத்துல. சோ அந்த யதார்த்த வாழ்க்கை முறையில அவங்க வாழ்ந்தாங்க. பெரிய ஒரிஸ் கவலைகள் எல்லாம் அவங்க சுமக்கணும். ஆனா நமக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்கேஜி சேர்க்கும் போதே நம்ம பையன் டாக்டர் ஆகுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், நம்ம பக்கத்துல ஸ்கூலெல்லாம் இருக்கு. அந்த ஸ்கூல்ல வந்து 6வது 7வது படிக்கும் போதே, 8வது 9வது படிக்கும் போதே நீட் கோச்சுக்கு இப்பவே தயார் பண்றாங்களா அவங்க. அப்படியெல்லாம் கோச், ஸ்பெஷல் கோச். அதுக்கெல்லாம் தாய் தந்தைகள்லாம் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா எவ்வளோ சிரமங்களை பட்டு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அங்கே கொண்டுட்டு போய் அதை கொடுத்துட்டு இருக்காங்க. தப்பா ரைட்டான்னு நான் சொல்ல வரல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய பயோ மேக்னெட்டிக் சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்க பிறரை காயப்படுத்தி இருந்தாலும் சரி, பிறரால் நீங்கள் காயப்பட்டிருந்தாலும் சரி, இந்த ரெண்டு தன்மையும் உள்வாங்கி வச்சிருக்கோம்ல. What we call imprints, பதிவுகளாக வைத்திருக்கோம். ஞானரிஷி ஐயா சொன்னார் இல்லையா, சஞ்சித கர்மம், தாய்ந்தி வழியாக வந்த பதிவுகள்.
நாம செய்த பதிவுகள், பிராரத்த கர்மா, இதுதான் ஒருத்தனுடைய பர்சனாலிட்டி. சஞ்சிதம் என்பது தாய் தந்தை மூலமாக, அதுதான் 7 ஜென்மங்கள் எல்லாம் குறிப்பிட்டாங்க இல்லையா? தாய் தந்தை மூலமாக, அவர்கள் தாய் தந்தை, இப்படி 7 ஜென்மம் 126 மெம்பர்ஸோட கேரக்டரிஸ்டிக் அப்படியே பதிவாகி நமக்குள்ள டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும். பிளஸ் நம்ம அனுபவத்துக்கு பெற்ற எல்லா அனுபவங்களும், பார்த்தது, பேசினது, கேட்டது, அனுபவப்பட்டது எதுவும் போகாது, எல்லாம் நமக்குள்ள பதிவாகி இருக்கும். ஸோ இவைகளெல்லாம் காலப்போக்கில அதை சரியா கவனிக்கப்படவில்லை என்றால், இந்த விஷயங்கள்லாம் குறித்து நமக்கு விழிப்புணர்வு இல்லை என்றால், அதை சரியா எடுத்து அனலைஸ் பண்ணி அதை ஒவ்வொன்றாக நாம் நீக்கவில்லை என்றால் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அவைகளெல்லாம் காயங்களாக நமக்குள்ள இன்னர் வூண்ட்ஸ், நம்மளுடைய பயோமேக்னட்டிக் சிஸ்டத்துல, நம்மளுடைய காந்த களத்துல, அவைகளெல்லாம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க ஐயா, எல்லாம் அங்கங்க அங்கங்க முடிச்சுகளாக இருக்கும்.
பாக்குறேன். கண்ணை உட்கார். கையை இப்படி வச்சுக்கோ.
இன்றைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, அம்மா சரஸ்வதி அம்மா, நீங்க போனை மியூட் பண்ணாம அன்மியூட்ல இருக்கீங்க. எஸ், ஓகே. அப்போ அது நமக்கு உள்ள காயங்கள், இதெல்லாம் தான் நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபுக்கு காரணமாக அமையும். அதெல்லாம் கண்ணுக்கே தெரியாது. என்னங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்க இப்ப எந்த வயதினரா இருந்தாலும் சின்ன வயதுல நீங்க காயப்பட்ட சில விஷயங்கள் இருக்கும். உதாரணமா அன்றைக்கு கண்டிப்பான வாத்தியார் இருந்திருக்கலாம், அல்லது யாரோ ஒருத்தர் கண்டிப்பான உறவுகள் மூலமாக நீங்க காயப்பட்டிருக்கலாம். அது இன்னும் உங்க நினைவுல இருக்கும். நீங்க ஆழமா தேடுனீங்கன்னா அதெல்லாம் நிச்சயம் உங்க நினைவுல மேக்னிஃபை ஆகும், உங்க அகக்காட்சிக்குள் வரும். இப்ப அதெல்லாம் எங்க இருக்குன்னு நினைக்கிறேன்? அவைகளெல்லாம் நம்மளுடைய அந்த களத்தில் நம்மளுடைய பதிவுகளாக அப்படியெல்லாம் இருக்க முடியுமா அப்படின்னா, இப்ப இந்த சின்ன மொபைல் மூலமா எங்கேயோ அமெரிக்காலேயோ ஆஸ்திரேலியாலோ இருக்கிற நண்பர்களோட கனெக்ட் அது ஒயர்லயா வருது. எல்லாம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ், காந்த களத்துல இவைகளெல்லாம் மின்காந்த களத்துல அலைகளாக வந்து கனெக்ட் ஆகுதா இல்லையா? இந்த உருவம், நான் இப்ப பேசுறேன், என்னுடைய உருவம் தெரியுதா இல்லையா? இதெல்லாம் எங்க ஒயர்கள்லையா வருது? ஏதோ ஒரு அலை வடிவுல நுண்துகள்களாக வந்து நம்மளுடைய டிவைஸ்க்கு வந்து அது மேக்னிஃபை பண்ணி மனிதர்களாக காட்டு. அதே சிஸ்டம் தானே நமக்குள்ளேயே அப்படித்தான் இருக்கும்.
ஏன் இதை இன்சிஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னா, அன்பர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க காயப்பட்டிருக்கீங்க இல்லையா? பலரால பல சூழ்நிலையில ஏதோ ஒரு காரணத்துக்காக நாமும் காயப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க சரியா புரிஞ்சுட்டு அவர்களை மானசீகமாக மன்னிக்க வேண்டும். இது ரொம்ப அவசியம். அப்படி நீங்க மன்னிக்காம விட்ட பல விஷயங்கள் நமக்குள்ள காயங்களாகவே இருக்கும். அதனால நீங்க வாழ்நாள் முழுவதும் அந்த காயத்தோடையே வாழ வேண்டியது. அப்போ அதற்கு ஒரு நல்ல மருந்து என்னன்னா, உங்களை காயப்படுத்தினவர்களை நீங்க என்ன பண்ணலாம்? தாராளமா மன்னிக்கலாம். ஒரு இடத்துல இயேசுபிரான் சொன்னதாக சொல்றாங்க, பிறரை மன்னிக்கும் அதிகாரம் தான் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. தண்டிக்கிற அதிகாரம் நம்ம கிட்ட இல்ல, அது இயற்கை கையில இருக்கு. நீங்க யாரையும் தண்டிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, மற்றவரை தண்டிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அவர்களை மன்னிப்பதற்கு மட்டுமே உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அம்மா மங்கை அம்மா, நீங்க மியூட் பண்ண. ஓகே, thank you. மன்னிக்கிற அதிகாரம் தான் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை தாராளமா செய்யலாமா இல்லையா? மனசார சிலர்லாம் இப்போ நாம வாழ்த்தெல்லாம் சொல்றோம், வாழ்க்கை துணைவரை வார்த்தை இப்படி எல்லாம் சொல்லிட்டு வரோம் இல்லையா? இதே போல ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். மகரிஷி வாழ்ந்த காலத்துல ஒருவர் வரார். சாமி, எனக்கு நீங்க ஒரு உதவி செய். என்ன சொல்லுங்க? எனக்கும் என் மனைவிக்கும் நிறைய கருத்து வேறுபாடு. நான் எதை சொன்னாலும் அவங்க மாத்தி சொல்றாங்க, அவங்க எதை சொன்னாலும் என்னாலையும் ஏற்றுக்கொள்ள முடியும். இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில நான் இருந்துட்டே இருக்கேன். இதற்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பேசாம நான் உங்க கூட வந்துடலான்னு இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இப்ப மகரிஷி அவங்க இந்த வாழ்த்தினுடைய அவசியம், மன்னிப்பினுடைய அவசியம் பற்றி அவர்கிட்ட சொல்றாங்க. பாருங்க, மானசீகமாக தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் உங்களை காயப்படுத்தியிருக்கலாம். அதை நீங்க என்ன பண்ணணும்? மனசார மன்னிக்க பழகிக்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அவருக்கு சொல்றாங்க. அத ஆழமா செய்யறாங்க. அப்போ அத சரியா செய்யறதுனால நம்ம வாழ்த்தும் பயணம் இருக்கு இல்லையா, அதை வந்து அவரால் முழுமையா செய்ய முடிந்ததாகவும், பின்பு கொஞ்ச காலம் கழிச்சு அவங்க மனைவியை கூப்பிட்டுட்டு வர்றாரு, வந்து வாழ்த்து வாங்கிட்டு போறாரு. அப்ப கேட்கிறாரு, என்ன பண்ணீங்கன்னு சாமி. சாமி, நான் வந்து நீங்க சொன்னது போல அவங்களை மானசீகமாக தவத்துல முதல்ல அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய வாழ்க்கை துணை, அவர்கள் செய்த சில காரியங்கள் எனக்கு ஏற்புடையதாக இல்லாட்டினா கூட அவர்களால நான் பல இடங்களில் காயப்பட்டாலும் அவர்களை மானசீகமாக மன்னிக்கிறேன்னு மன்னிக்க பழகினேன். அது தொடர்ந்து மன்னிக்க பழக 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 என்னால் அவங்கள முழுமையாக வாழ்த்த முடிந்தது. என்னைக்கு மன்னிக்க முடிந்ததோ அதோடு என்னால் அவர்கள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தோட வாழ்த்தவும் முடிந்தது. இந்த வாழ்த்துதல் என்னாச்சுன்னா, வாழ்க்கை துணைங்கும் போது வாழ்த்தினேன், என்னுடைய நண்பர்களை வாழ்த்தும் போதும் என் மனைவியை நினைச்சு வாழ்த்தினேன், கடைசியா என்னை எதிரிகள் அப்படின்னு நினைக்கும் போது என் மனைவியை நினைச்சு வாழ்த்தினேன். இப்படி எல்லா நிலைகளிலையும் அவங்களை வாழ்த்தி இப்போ ஆட்டோமேட்டிக்கா எங்களுக்குள்ள இருந்த முரண்பாடு மாறி நாங்க இப்போ ஒற்றுமையா இருக்கிறோம். இந்த நல்ல தகவலை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளலாங்கிறதுக்காக தான் நான் வந்தேன்னு அவர் சொன்னதாக மகரிஷி அவங்க தன்னுடைய வாழ்க்கை வரலாறுல எழுதுகிறார். எனவே அன்பர்களே, இப்பவே நீங்க வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லும் போது நிறைய முரண்பட்ட கருத்து உள்ளுக்குள்ள இருக்கலாம், இல்லாம இல்லை. ஆனா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அவர்களுக்கு முதல்ல என்ன பண்ணணும், மன்னிப்பு கொடுக்கணும், மன்னிப்பு கேட்கவும் பழகி கொள்ள வேண்டும். அவங்க தெரிந்தோ தெரியாமலோ செய்த செயல்களை நாம மானசீகமாக மன்னிக்க வேண்டும். அவர்கள் செய்த தவறுகளை நாம மன்னிப்பு கொடுக்கவும் முழுமையாக தயாரா இருக்கணும். இந்த ரெண்டு பண்பும் ரொம்ப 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 அவசியம் அன்பர்களே. இது மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பு. என்னன்னா, சமாதானம் எப்ப அடையும் மனசு? முரண்பட்ட கருத்துக்களோட வாழ்ற வரைக்கும் சமாதானம் அடையாது. முழுமையாக சமாதானம் பெற்ற ஒரு மனதாலத்தான் நிறைவை பெற முடியும். சமாதானம் பெறாததுக்கு காரணம் என்ன? நிச்சயம் அவர்கள் மன்னிக்கப்படாமல் இருக்கலாம். உங்களுக்குள்ள அவர்கள் மேல வருத்தம் இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம், வஞ்சமாக அது கூட மாறும். இப்போ நீங்க அவங்கள முழுமையாக, ஏன்னா மன்னிக்கிற அதிகாரத்தை அவங்களுக்கு அவங்க இயற்கை வழங்கி இருக்கிறது என்பதை மறக்கவே கூடாது. மானசீகமாக அவர்களை மன்னிக்க பழகி கொள்ளணும். எத்தனையோ உறவுகள் தாராளமா மன்னிக்கலாம். அதே போல மன்னிப்பு கேட்க வேண்டியவர் எத்தனையோ பேர் உங்களை காயப்படுத்தி இருப்பாங்க, அவங்கள நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க, அவங்கள சபிச்சிருப்பீங்க. நடக்குதா? ஒரு சிலர்லாம் ரொம்ப நெருங்கிய உறவுகள் ஏதோ ஏமாத்திட்டாரு உங்களை, நீங்க எதிர்பார்த்த மாதிரி அவர் இல்லை அப்படின்னா அவங்கள என்ன பண்ணியிருப்போம், இதெல்லாம் நல்லா இதெல்லாம் கேட்கறாங்க.
அது அவங்கள மட்டும் காயப்படுத்துறது இல்ல, நமக்குள்ளேயும் காயங்களை, ரணங்களை, வேதனைகளை உருவாக்கிட்டு போயிடும். இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாம நமக்குள்ள இருக்கும். அப்ப இந்த ரெண்டு கேரக்டரிஸ்டிக், நமக்கு நம்மளை காயப்படுத்தினவங்களும் சரி, நம்மளால் காயப்பட்டவர்கள், இவர்கள் இரண்டு பேருமே மன்னிக்கப்படவும் மன்னிப்பு ஏற்கவும், அதாவது மன்னிக்கு கொடுப்பதற்கும் தகுதியானவர்கள். ஏன்னா நிறைய நோய்க்கு இன்றைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளுடைய மனநிலை தான் காரணங்கிறது விஞ்ஞானம். அது சாதாரண தலைவலி காய்ச்சல இருந்து கேன்சர் வரைக்கும் உள்ள நோய்க்கு யார் காரணம் அப்படின்னா நம்மளுடைய மனநிலை, மன இயக்கம் தான் காரணம் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ பிசிக்கல் ரோல் ரொம்ப குறைவு, மென்டல் ரோல் தான் நமக்கு பெரிய நோயாக உருவெடுக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். எனவே இன்றிலிருந்து நீங்க நல்லா தவம் பண்ணிட்டு முதல்ல உங்க நெருங்கிய உறவுகள் யாரு, கணவனா இருந்தா மனைவி, மனைவி நினைச்சு அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நல்லா பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா தவ முடிவுல எப்படி வாழ்த்துதல் முக்கியமோ அதே போல அவங்கள நினைச்சு மன்னிக்கிறது. அவங்க தெரியாம செய்துட்டாங்க, நான் அவர்களை மனதார மன்னிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்க சொன்னா சரி, உங்களுக்கு தைரியமும் கரேஜும் இருக்குது அப்படின்னா நேரா போய் மன்னிப்பு கேளுங்க. அவங்க பெரியவங்களா இருக்கலாம், சின்னவங்களா இருக்கலாம், பிடிச்சவங்க பிடிக்காதவங்க யாரா இருந்தாலும் நீங்க நேரடியா போய் நான் தெரியாம செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு உங்களுக்கு தைரியம் இருந்தா கேளுங்க. அப்படி இல்லையா தவத்துல அவங்க கிட்ட மானசீகமாக அந்த ஆன்மா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அதே போல உங்களை காயப்படுத்தினவங்க, உங்களை வருத்தப்படுத்தினவங்க, வேதனைப்படுத்தினவங்க எல்லாம் நிறைய லிஸ்ட் வச்சிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்து எழுதிக்கங்க. ஒவ்வொருத்தரா எடுத்து அவங்க கிட்ட என்ன பண்ண போறீங்க நீங்க, மனசார உன்னை மன்னிச்சிட்டேன், நான் உன்னை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் நிறைய வச்சிருந்தேன், அதை மன்னிச்சிட்டேன். எனக்கு சின்ன வயதுல நடந்த ஒரு சின்ன நிகழ்வை மட்டும் சொல்லிட்டு நாம இந்த கிளாஸ் செஷனை கம்ப்ளீட் பண்ணுவோம். என்னன்னா, நான் ஒரு 7th படிக்கும்போது மன்னிப்பு கேட்பதையும் ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் இரவு படுக்கும்போது அந்த மெத்தையில உட்காந்துட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 5-10 நிமிஷம் சாந்தி தவம் பண்ணிட்டு அன்னைக்கு நடந்த நிகழ்வுகள்ல யாரெல்லாம் உங்களை காயப்படுத்தினார்களோ அவர்களை மன்னிச்சு, யாரெல்லாம் நீங்க காயப்படுத்தினீங்களோ அவர்களிடம் மன்னிப்பு கேளுங்க. இதை தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் பண்ண மனசு இலகுவாயிடும். இந்த சமாதானம் போறதுக்கு இதெல்லாம் முக்கியமான காரணங்கள். இதை புரிஞ்சுட்டு இதை நல்லா தொடர்ந்து பண்ணீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல உங்களுக்கு வாழ்த்துறக்கூடிய பக்குவம் வந்துடும்.
பிறரை மனதார வாழ்த்தக்கூடிய பக்குவத்தை நீங்கள் பெற்று விடுவீர்கள். அதுவே ஒரு சமாதான வாழ்க்கைக்கான அற்புதமான வழி என்று சொல்லி நான் என்னுடைய கருத்து சொல்ல மறந்துட்டேன். என்னுடைய ஆசிரியர் அப்ப எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கிளாஸ் பேப்பர்ஸ் இருக்கு இல்லையா, எக்ஸாம் பேப்பர், அதாவது ஆஃப் இயர்லி குவார்டர்லி பேப்பர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து வச்சுக்குவாங்க. அவங்க டேபிள்ல எடுத்து நான் மார்க்கை வாசிப்பாங்க. மார்க்கு அதை வாசிச்சு அது மார்க் கம்மியா இருக்கவங்களுக்கு அடி விழுகும். அப்படி கையில குச்சி வச்சுட்டு என் கை அப்படி நீட்ட சொல்லிடுவாங்க, குச்சி அங்க வச்சுட்டு மார்க் ஷீட் எடுப்பாங்க. இப்படி பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல மார்க் கம்மியா இருந்தா உடனே ஒரு அடி. அப்ப எல்லாம் நான் அவரை கண்டபடி அவருக்கு நேரா திட்ட முடியாது, மாஸ்டராச்சா வெளியே வந்து அந்த மாஸ்டர் நல்லா இருக்கக்கூடாது கச்சா முச்சா எல்லாம் திட்டி வருத்தத்துல, சின்ன வயசுதான் தெரியாம பேசுறேன். ஆனா அதுக்கப்புறம் இப்போ இந்த மன்னித்தலை செய்ததுக்கு அப்புறம் முதல்ல அவருடைய நினைவு வந்தது. ஓ, நான் 7th ஸ்டாண்டர்ட்ல படிக்கும்போது நடந்த விஷயத்த நான் இப்ப சொல்றேன். உடனே அவரை மானசீகமா நினைச்சு வணங்கி அவரை நான் தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய முன்னேற்றத்திற்காக நீங்க அன்னைக்கு அப்படின்னு நடந்தது. இன்னைக்கு நாம நல்ல சிறப்பு அடைஞ்சிருக்கோம்னா அதற்கு நீங்களும் ஒரு காரணம். அன்றைக்கு உங்களை தவறாக புரிந்து கொண்டேன், அதற்காக நான் மானசீகமாக உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். அவர் இருக்காரோ இல்லையோ தெரியல, ஆனாலும் அந்த உருவத்தை மனதுக்குள்ள கற்பனையா கொண்டு வந்து நான் ஆச்சு. அது பெரிய ரிலீஃபா எனக்கு ஆச்சு. இது போல நிறைய உறவுகள்ல கூட அது மாதிரி நான் ட்ரை பண்ணேன், நல்ல சக்சஸ் ஆயிடுச்சு. எனவே அன்பர்களே, இதை நீங்க ஒரு நல்ல ப்ராக்டிஸ், அஃபர்மேஷன் சொல்லுவாங்க. இது பின்னாடி வரும்போது இதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்கு, அதெல்லாம் நீங்க பின்னாடி வரும்போது கிளாஸஸ்ல கண்டினியூ பண்ணும்போது அதை பத்தி எல்லாம் நல்லா ஆழ்ந்து தெரிஞ்சுக்குவீங்க. இப்போதைக்கு உங்களை காயப்படுத்தினவரை மன்னிக்கவும், பிறரால் காயப்பட்டிருப்பீங்க, அவர்கள் நீங்க காயப்படுத்தினவரை மன்னிக்கவும், மன்னிப்பு கேட்கவும், பிறரால் காயப்பட்டிருந்தா அவர்களை மன்னிக்கவும் நாம பழகிக்கொள்ளணும். இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வாழ்க்கையில மீண்டும் அடுத்தபடி முன்னேற வேண்டும் என்று இந்த நேரத்துல கேட்டுக்கொண்டு இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க.